மோட்டார் சைக்கிள் திருட்டில் ஈடுபட்ட சிறுவன் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். பாகூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட குருவிநத்தம் பெரியார் நகர் சந்திப்பில் போலீசார் தீவிர ரோந்து பணிகள் மேற்கொண்டனர். அப்போது மூன்று வாலிபர்கள் மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்து கொண்டிருந்தனர். அவர்களை பிடித்து விசாரித்ததில் வேலூர் மாவட்டம் சைதாப்பேட்டை சுருட்டுக்காரன் தெருவை சார்ந்த ரமேஷ் வயது இருபத்தி நான்கு, சென்னை திருவள்ளுவர் பொன்னேரி பகுதியை சார்ந்த திருமலை வயது இருபது மற்றும் பதினேழு வயது சிறுவன் என்பதும், இவர்கள் கரிக்கலாம்பாக்கம், பாகூர் ஏரிக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மூன்று மோட்டார் சைக்கிள்களை திருடியதும் தெரிய வந்தது. மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து மூன்று மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் வங்கதேச பயங்கரவாதிகள் போலி ஆதார் கார்டுடன் பதுங்கி இருக்கலாம் என்ற புகார் வந்ததைத் தொடர்ந்து அனைத்து தொழிற்சாலைகளிலும் ஆய்வு நடத்த தொழிலாளர் துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு தொழிலாளர் துறை தொழிற்சாலை மற்றும் கொதிகலன் கண்காணிப்பு பிரிவின் கண்காணிப்பாளர் முரளி அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், வங்கதேசத்தை சார்ந்த சிலர் போலி ஆதார் அட்டைகளை பெற்று தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தங்கியிருப்பதாகவும் அது குறித்து தமிழக போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதுபோன்ற சூழலில் புதுச்சேரியில் உள்ள தொழிற்சாலைகளில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை நியமிப்பதில் விழிப்புணர்வுடன் கண்டிப்பாக இருக்க வேண்டும். உங்கள் தொழிற்சாலைகளில் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ள புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பதிவுகளை சரிபார்க்கவும் இதன் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. அப்படி ஏதேனும் வடமாநில தொழிலாளர்கள் என்ற போர்வையில் உரிய பதிவேடுகள் ஆவணங்கள் இன்றி யாரேனும் சட்டவிரோதமாக தங்கியிருப்பது கண்டறிந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவித்து சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடத்திய இன்ஸ்பெக்டரை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவான பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் தலைவர் அமுதரசனை கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு பிரச்சனையில் அரியாங்குப்பம் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வனை கண்டித்து இன்று காவல் நிலைய முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் அரியாங்குப்பம் காவல் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறை அதிகாரிகளை கண்டித்தும் ஆட்சியாளர்களை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கடலூர் சாலையில் அவர்கள் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை கைது செய்தனர். இன்ஸ்பெக்டரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry மடுகரையில் ரூபாய் தொண்ணூறாயிரம் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட குட்கா விற்றவரை போலீசார் கைது செய்தனர். நெட்டப்பாக்கம் அடுத்த மடுகரை மந்தைவெளி பகுதியில் உள்ள பங்கடை ஒன்றில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பதாக போலீசாருக்கு நேற்று ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போதைப் பொருட்கள் தடுப்பு police inspector Ramesh, Nettapakkam inspector Keerthivarman, sub இன்ஸ்பெக்டர்கள் வீரபத்ரன், குப்புசாமி தலைமையிலான போலீசார் நேற்று மதியம் மடுகரைக்கு சென்று அந்த பங்கடையில் ஆய்வு செய்தனர். அப்போது பங்கடையில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து கடையிலிருந்து ரூபாய் தொண்ணூறாயிரம் மதிப்பிலான எழுபத்து ஐந்து கிலோ ஹான்ஸ், கூலிப், பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் கடை உரிமையாளர் மடுகரை தங்கராஜ் நகரை சார்ந்த துரைராஜ், வயது முப்பத்தி மூன்று என்பவரை கைது செய்து அவர் போதைப் பொருளுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்தனர். குற்றவாளிகளை மதுக்கடைகள் வேலைக்கு வைக்கக்கூடாது என்று கலால் விதிகளில் திருத்தம் செய்த அரசாணை விரைவில் அமலாகிறது. புதுச்சேரியில் சில்லறை மற்றும் மொத்த மதுபான கடைகள், ரெஸ்டோ பார்களுக்கு கலால்துறை அனுமதி தந்துள்ளது. இங்கு குற்றவாளிகள், ரவுடிகள் வேலைக்கு வைப்பதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதாக அரசிற்கு புகார்கள் சென்றன. சில மதுபான கடைகளில் உரிமையாளர்களின் பாதுகாப்பு காரணங்களுக்காக இவர்களை ஊக்கப்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் கலால்துறை விதிகளை திருத்தம் செய்ய அரசு முடிவு செய்தது. இது தொடர்பாக கலால்துறை மற்றும் போலீஸ் வட்டாரத்தில் கூறுகையில், ஆளுநர் உத்தரவின்படி puducherry கலால் விதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதின் படி விதி பதினான்கில் துணை விதி திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இனி மதுபான கடை உரிமைதாரர் அல்லது அனுமதி வைத்திருப்போர் சட்ட விதிகள் படி குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்ட எவரையும் பணியமர்த்தக்கூடாது. கலால்துறை செயலர் ஆஷிஷ் மோதேராவ் மோர் இந்த ஆணையை அனுமதித்துள்ளார். இந்த உத்தரவு அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிட்ட பிறகு விரைவில் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியில் ஆண்டு தேர்வு விடுமுறைக்கு பிறகு அரசு பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு துவங்கியது. மேலும் மாணவர்களுக்கான புத்தகம் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் மாணவர்கள் புத்தகமின்றி பாடம் படிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு முதல் ஒன்றாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இவர்களில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் ஆண்டு பொதுத் தேர்வை எழுதி முடித்துவிட்டு தேர்வு முடிவிற்கு காத்துள்ளனர். அதே நேரத்தில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பிளஸ் ஒன் மாணவர்கள் ஆண்டு இறுதித் தேர்வு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முடிந்து விடுமுறை விடப்பட்டது. இந்த விடுமுறை நேற்றுடன் முடிந்தது. இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு துவங்குகிறது.
இதனிடையே இன்று பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு இலவச புத்தகம் மற்றும் சீருடை வழங்க வேண்டும். ஆனால் என்சிஇஆர்டி பாட புத்தகங்கள் பெங்களூரிலும் தமிழ் புத்தகங்கள் தமிழகத்திலும் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்க தாமதமாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பள்ளிகள் திறந்தாலும் மாணவர்கள் புத்தகம் இல்லாமலும் பாடம் படிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று துவங்கும் பள்ளிகள் வருகின்ற முப்பதாம் தேதி வரை இயங்கும். மே ஒன்றாம் தேதி முதல் ஒரு மாதத்திற்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் ரூபாய் எட்டாயிரமாக உயர்த்தி வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. புதுவையில் மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக மீனவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்து ஐநூறு வழங்கப்பட்டு வந்தது. அதேபோல மழைக்கால நிவாரணமாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்கப்படுகிறது. இந்த தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று அரசிடம் மீனவர்கள் வலியுறுத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனையடுத்து மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக ரூபாய் எட்டாயிரமும் மழைக்கால நிவாரணமாக ரூபாய் நான்காயிரமும் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதற்கான அரசாணை வெளியிடப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் தற்போது தடைக்கால நிவாரணம் ரூபாய் எட்டாயிரமும் மழைக்கால நிவாரணம் ரூபாய் நான்காயிரமும் வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் கள்ளசாராயம் தயாரிக்கப்படுவதாக வந்த புகாரை அடுத்து போலீசார் பல்வேறு இடங்களில் திடீர் சோதனை மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் தொகுதிக்குட்பட்ட சாவித்ரி நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரிகள் மற்றும் காடுகள் சார்ந்த பகுதிகளில் கள்ள மதுபானம் மற்றும் சாராயம் தயாரிப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து எஸ் பி ராஜசேகரன் உத்தரவின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் இளங்கோ தலைமையிலான போலீசார் பல்வேறு இடங்களில் படகுகள் மூலமாக சென்று திடீர் சோதனை மேற்கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் வணிக நிறுவனங்களுக்கு கட்டாயமாக தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்த நிலையில் தமிழ் கழக நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரியில் கடைகள், வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழ் மொழியில் கட்டாயமாக வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அண்மையில் நடைபெற்ற puducherry சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது உத்தரவிட்டிருந்தார். இதற்கு நன்றி தெரிவித்து தனித்தமிழ் கழக தலைவர் தமிழ்நாவன் தலைமையில் அதன் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவைகள் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது தனித்தமிழ் கழக செயலாளர் சீனு, அரிமா பாண்டியன், புரவலர் குணத்தொகையன் மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்களும் உடனிருந்தனர்.
உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளரும் modi மக்கள் சேவை மைய நிறுவனருமான பிரபுதாஸ் பிறந்தநாள் விழாவையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாஜக பொறுப்பாளரும் modi மக்கள் சேவை மைய நிறுவனருமான பிரபுதாஸ் தனது பிறந்தநாளை விமர்சையாக கொண்டாடினார். மங்களலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், வெங்கடேசன், அசோக் பாபு, ராமலிங்கம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பிரபுதாசிற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஏழை எளிய மக்களை தேர்வு செய்து சுமார் ஆயிரத்து ஐம்பது பேருக்கு டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டு லேப்டாப், தையல் இயந்திரம், தள்ளுவண்டி, தட்டுவண்டி, பூக்கடை stall, air cooler, grinder, mixie, cooker, gas அடுப்பு, ஹாட் பாக்ஸ், அயன் பாக்ஸ், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு சீருடைகள் அதாவது ஜெர்சி, விளையாட்டு உபகரணங்கள், பள்ளிக்கூட பேக், நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இல்லத்தரசிகளுக்கு புடவைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மூத்த பாஜக நிர்வாகி இளங்கோ, கல்வியாளர் பிரிவு நிர்வாகி நாகேஸ்வரன் உட்பட பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மாநில அளவில் நடைபெற்ற கைப்பந்து போட்டிகள் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் சான்றிதழ் மற்றும் கோப்பைகள் வழங்கி பாராட்டினார். puducherry கைப்பந்து சங்கம் சார்பில் மாநில அளவிலான ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டிகள் உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி நடைபெற்றது. இதில் ஆண்கள் பிரிவில் இருபத்தி ஐந்து அணிகளும் பெண்கள் பிரிவில் பன்னிரண்டு அணிகளும் கலந்து கொண்டு விளையாடினர். இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் அரியாங்குப்பம் பாரதிதாசன் அணி இரண்டிற்கும் பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. கருவாடிக்குப்பம் ஃபைவ் ஸ்டார் அணி இரண்டாவது இடமும் சுதந்திர பறவை அணி மூன்றாவது இடமும் பிடித்தன. இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் ஆண்கள் பெண்கள் பிரிவில் முதல் நான்கு இடங்களை பிடித்த அணிகளுக்கு கைப்பந்து சங்க தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான கல்யாண சுந்தரம் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். செயலாளர் ரமணி, பூபதி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். அரியாங்குப்பம் பகுதி லிட்டில் லோட்டஸ் தனியார் ஆரம்ப தொடக்கப் பள்ளிகள் பள்ளியின் ஆண்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry அரியாங்குப்பத்தில் உள்ள லிட்டில் லோட்டஸ் ஆரம்ப தொடக்கப் பள்ளியின் மூன்றாம் ஆண்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களை வாழ்த்தி பேசினார். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களான வழக்கறிஞரும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் அரியாங்குப்பம் தொகுதி தலைவருமான முருகராஜ், அரியாங்குப்பம் தொகுதியின் பாஜக தலைவருமான வசந்தராஜ், காவல்துறை ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் ஆல்பர்ட் மாதவன் மற்றும் மருது சகோதரர்கள், வீர சிலம்பாட்ட குழுவின் தலைவர்கள் கலைமாமணி வேல்முருகன், ராஜேந்திரன் ஆகியோர் பள்ளி மாணவர்களை வாழ்த்தி பேசினர். அதனைத் தொடர்ந்து கலை ஓவிய ரத்னா விருது பெற்ற உலக சாதனை படைத்த பார்வதி சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் நன்றி தெரிவித்தார். மேலும் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக தெய்வ பாடல், தமிழ்தாய் வாழ்த்து குழு நடனம், சிறப்பு பட்டிமன்றம் ஆகியவற்றை மேடையில் சிறப்பாக அரங்கேற்றினர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்து ஊக்குவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியின் மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என திரளானோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். puducherry அருள்மிகு மணக்குள விநாயகர் திருக்கோவிலில் சகஸ்கர சங்காபிஷேக சிறப்பு வழிபாடு வருகின்ற ஏப்ரல் பதினொன்றாம் தேதி நடைபெறுகிறது. புதுச்சேரியில் பழமை வாய்ந்த மணக்குள விநாயகர் கோவிலில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதன் பத்தாம் ஆண்டு நிறைவையொட்டி வருகின்ற பதினோராம் தேதி மணக்குள விநாயகர் கோவிலில் சகஸ்கர சங்காபிஷேகம் சிறப்பு வழிபாடு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனையொட்டி வருகின்ற ஏழாம் தேதி முதல் அனுகை விக்னேஸ்வரா பூஜைகள் சிவாச்சாரியர்களால் நடத்தப்பட உள்ளன. வருகின்ற ஒன்பதாம் தேதி காலையில் கோ பூஜையும் மாலையில் உற்சவருக்கான சிறப்பு பூஜையும் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து லட்சார்ச்சனை நடைபெறும். ஏப்ரல் பத்தாம் தேதி வியாழக்கிழமை முதல் கால யாகசாலை பூஜை தொடங்குகிறது. இதனையடுத்து வருகின்ற பதினோராம் தேதி ஆயிரத்தி எட்டு சகஸ்கர சங்காபிஷேகம், யாத்திரதானம், கலச புறப்பாடுடன் மகா அபிஷேகம் நடைபெறும். அன்று இரவு உற்சவர் வீதி உலா நடைபெறுகிறது. கோடைக்கால வெப்பத்தினை சமாளிக்கும் வகையில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால் மற்றும் பொதுச் செயலாளர் ராகவேந்தர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா முதலியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஆர்கேடி ரியல் குரூப்ஸ் அலுவலகத்தின் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் ஜெயபால் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தொகுதிகளான உழவர்கரை, இந்திரா நகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காமராஜர் நகர், காலாப்பட்டு தொகுதிகளை சார்ந்த துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாநில தலைவர் அமுதரசன் தாக்கப்பட்டதை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாநில தலைவர் அமுதரசன் அவரது ஆதரவாளர்கள் மூன்று பேரை போலீசார் கைது செய்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து சென்றதாகவும், அதனை அறிந்த அமுதரசன் அரியாங்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது அமுதரசன் தாக்கப்பட்டதாகவும், இதனால் ஆய்வாளர் கலைச்செல்வன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆனந்தராமன் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். puducherry அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கோவில்களுக்கு பங்குனி உத்திர விழாவிற்காக நன்கொடையாக ரூபாய் எழுபத்து ஐந்தாயிரம் அந்தந்த கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். puducherry அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் கோவில் திருப்பணிகளுக்கும் உதவிகளை செய்து வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுப்பையா நகர் திரௌபதியம்மன் கோவில், கோட்டைமேடு முருகன் கோவில் மற்றும் தேங்காய்த்திட்டு முத்துமாரியம்மன் பாலமுருகன் கோவில் மற்றும் பல்வேறு கோவில்களுக்கு பங்குனி உத்திரத்தை விழாவை முன்னிட்டு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அவர்கள் நன்கொடையாக மொத்தம் எழுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் அந்தந்த கோவில் அறங்காவலர் குழுவினரிடம் வழங்கினார். மேலும் பிசிபி நகர் பகுதியில் உள்ள முத்தாலம்மன் ஆலயத்தின் மேல் பகுதியில் தண்ணீர் கசியாத வண்ணம் கான்கிரீட் தரை போட்டு திருப்பணி செய்து கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, வார்டு செயலாளர்கள் ஜெயக்குமார், பாலு மற்றும் கோவில் நிர்வாகத்தினர், கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தினர் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் பிறந்தநாளை முன்னிட்டு பூத்துறை சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் இந்திரா நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் பிறந்தநாள் விழாவை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இதன் ஒரு பகுதியாக அவரது ஆதரவாளர்கள் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்தும் அன்னதானம் வழங்கியும் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து பூத்துறை சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் எஸ் எஸ் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜா ராம்குமார், சபரிமலை ஐயப்பன், ராகவேந்திரன், ரகு, கல்யாண சுந்தரம், மதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வனுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் மாநில காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அவர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இந்த ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. இதில் நேற்று அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல வகை திரவியங்களாலான சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை காக்கையன் தோப்பு திடலில் அக்னி கரகம் கொண்டு படுகளம் அமைத்து தீமூட்டப்பட்டு பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் தனபால், முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர்கள் ரத்னவேல், நாகமுத்து, ஜானகிராமன், வெங்கடசாமி, மோகன், நடராஜ், சின்னசுவாமி, கோவில் நிர்வாகி தங்கராசு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து உற்சவமூர்த்தியின் சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். puducherry குருமாம்பேட் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் வசந்த நவராத்திரியொட்டி நடைபெற்ற மகா அபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கின்ற லலிதா நவராத்திரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசிநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை பச்சை பட்டுடுத்தியும், ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை சிவப்பு பட்டாடை உடுத்தியும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. ஏழாம் தேதி வரை தினம்தோறும் மகா யாகம், மகா அபிஷேகம், மகா தீபாரதனை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சஹஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர்.